ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். நான் ஷாலினி லோக்நாதன், Samiappan Textiles பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓணம் வர்றதுனால ஓணம் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓணம் சாரீ கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக எப்பயும் ஓணம் சாரீஸ்னாலே நம்மளுக்கு என்ன கண்ணுக்கு வருமோ அந்த டைப் சாரீஸ் தான். அதாவது இது வந்து கிளாசிக், அதாவது ஓணம் சாரீஸ்லேயே ரெகுலராக வர்ற golden colour border, golden colour pallu with டேசல்ஸோட வருது. இதுதான் ஃபர்ஸ்ட் கலெக்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இதுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காப்பர் ட்ரெண்டில் இருக்கனால அதுலேயே காப்பர் இது. அதே மாதிரி சில்வர்லேயும் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை சில்வர் வந்து சில்வரும் காப்பரும் பார்த்தீங்கன்னா 425. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் பிளைன் மட்டும் வேணாம், எனக்கு ஏதாவது டிசைன் இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயே ட்ரெடிஷ்னலான பீகாக் டிசைன் போட்ட கேரளா காட்டன் சாரீஸ். இது எல்லாமே வித் ப்ளவுஸ். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானைக்கு ஃபுல்லாக பல்லுவில் ஃபுல்லாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன புட்டாஸ் இருக்கும். அதாவது முன்முந்தியில் இருக்கும். உள்ளே ரெகுலராக இருக்கிற மாதிரி தான் ப்ளைனாக இருக்கும். இதுலேயும் வித் ப்ளவுஸ் இருக்குது. நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா. இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா beautiful green with pink border. Green with பிங்க்லேயே peacock design. இதுலேயும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அந்த மயிலிறகு இருக்கிற மாதிரி முன்முந்திக்கு வரும். சூப்பராக இருக்கும் டிசைன். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் ரெட், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதுவும் இது ப்ளூ வித் ரெட்டு, இதுவும் அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு இது வேணாம், எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது பியோர் கோல்டு ஜரியில் ஃபுல் செக்ஸு. ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக கட்டணும், கேரளா காட்டனே நான் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், வெரைட்டியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதுவும் சூப்பராக இருக்கும். இதுவுமே வித் ப்ளவுஸ் தான். இதுக்கு நீங்கள் கோல்டன் கலர் பார்டரில் இப்போ தைக்கிற மாதிரி பஃப் ஸ்லீவ்லாம் வச்சு தைச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கேரளா காட்டன் வேணும், ஆனால் எனக்கு இந்த சாண்டல் ஒயிட்டு அந்த காம்பினேஷனே வேணாம், எனக்கு கலரில் தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கேரளா காட்டன் சாரீஸ்லேயே கலர், அதாவது சாண்டல் ஒயிட் எனக்கு வேணாம், ரெகுலர் வேணாம், பட் எனக்கு கலரில் வேணும், கேரளா டைப் காட்டன் வந்து கலரில் வேணுன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள், டிசைன் அழகாக இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். அது செக்ஸ் மாடல் வரும். அந்த செக்ஸ்லேயே ஃபஸ்ட்டு ஒன் ப்ளூ பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா லாவெண்டரில் டார்க் வயலட் பார்டர். இதுவுமே வித் ப்ளவுஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 550, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 499 தான் வரும். இது பார்த்தீங்கன்னா அழகாக டபுள் கலர் ஸ்ட்ரைப்ஸ், அதாவது ப்ளூ வித் லைட் ஆரஞ்சு. இது ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது ட்ரெண்ட் ரொம்ப ஒரு என்னது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கட்டுறப்ப ரொம்ப கிளாஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் போட் நெக் வச்சு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இப்போ இது வேணால் எனக்கு கொஞ்சம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரைப்ஸ் வந்து தள்ளி தள்ளி இருக்கும். காப்பர் ஜரி பார்டர் வரும். இது பார்த்திங்கன்னா இது அழகாக, இது டிஃப்ரெண்ட்டு. இந்த சாண்டல் வேணாம் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதில் எது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது கிரே பாருங்கள், இந்த கலர். அதுலேயே பார்த்தீங்கன்னா லைட் மெரூன், லைட் மெரூனில் காப்பர். இதுதான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு என்னடா சாரி ரொம்ப சிம்பிளாக தெரியுதுனாலும் கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். So happy Onam. உங்களுக்கு என்ன ஓணம் சாரி வேணும்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஒரு டிசைன் பிடிச்சிருக்கு, இது மாதிரி எனக்கு வாங்கி தர முடியுமானாலும் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் வாங்குகிற கடையில் ஹோல்சேல் சாரி ஷாப்பில் வந்து உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அந்த சர்வீஸும் பண்ணி தருவோம். Thank you.